எல்லாருக்கும் வணக்கம். நான் தெலுங்கு, பட் நான் மிக்ஸ் பண்ணி தமிழ் தான் பேசுவேன் இன்றைக்கி. பட் தப்பாக எடுத்துக்காதுங்க. நீங்கள்லாம் இங்கே படம் பார்த்தீங்க, இந்த ஃபுல் படம் இல்லை, சாங்ஸ் பார்த்தீங்க, ட்ரெய்லர் பார்த்தீங்க. இது என்னென்னா, இந்த படம் பண்ணுறது முன்னால் வந்து நான் ஒரு கோ டைரக்ட் கோ ப்ரொடியூசராக ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து இந்த படம் எனக்கு ஸ்டோரி வந்துடுச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு சா ஃபஸ்ட்டு ஸ்டோரி தான் இது. நான் நான் நினச்சா ஒரு ஒன்று ஒரு இருபது முப்பது ஸ்டோரி கேட்டுட்டு ஒரு ஃபைனல் எடுத்துக்கலாம், செகண்ட் படம் நம்ம என்ன பண்ணுற போகிறது நம்ம பேனர் மேலே ஷார்க் நைன் பிக்சர்ஸ்னு சொல்லிட்டு எனக்கு நினச்சேன். ஒரு டைரக்டர் வந்து ஒரு என் ஃப்ரெண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பண்ண உடனே சார் சார் என்கிட்ட ஸ்டோரி இருக்குது சார், நான் சொல்கிறேன் சார். என்ன இப்போ நான் எனக்கு வந்து நான் new zealand இல் இருக்கிறது, நான் இங்கே இருக்கல என்ஆர்ஐ. நான் வந்து சொல்லிட்டப்ப எனக்கு ஆறு மணி ஆயிடுச்சுன்னா தூக்கம் வந்துடும், அங்கே நைட்டு மிட் நைட்டு, இப்போ முடியாது, நீ காலையில் வர முடியும்னா சொல்லு, நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் நான் ரெடியாக இருப்பேன் வர்றியான்னு சொல்லிட்டு. கரெக்டாக நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள், ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து நிற்காங்க அங்கே. அந்த டெடிக்கேஷன் பார்த்து நான் ஸ்டோரி கேட்குறதுக்கு அப்புறம் பார்க்கலாம் என்னென்ன ஸ்டோரியெல்லாம் வந்து நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது எழுதுறதுக்கு, அதை படம் எடுக்கிறதுக்கு. பட் டெடிக்கேட்டட் டைரக்டர் வேணும் இல்லை நமக்கு. அப்போ அந்த படம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எண்டு வரைக்கும் இந்த டெடிக்கேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஃபிடென்ட் வச்சுக்கிட்டு நான் வந்து அந்த டைரக்டர் மேலே இமீடியட்டாக நான் வந்து நான் ஸ்டோரி கேட்டு அந்த ஸ்டோரி நல்லா தான் இருந்துச்சு, வெரி நைஸ் ஸ்டோரி. அதுக்கு நேரியேஷன் கூட அவன் பண்ணுறது வந்து நான் கண்ணுலவே நான் பார்த்த படம் அன்னைக்கு. அப்போ நினச்சேன் இவங்க கையில் இப்படி சப்ஜெக்ட் வச்சுக்கிட்டு பத்து வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொன்ன உடனே இப்போ நான் பண்ணுறேன் இந்த படம் கண்டிப்பாக பண்ணுறேன், கை கொடுத்துட்டு ஓகே அட்வான்ஸு ஓகே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து கொரோனா முன்னாலவே பாவம் நாங்கள் எங்கள் டைம் சரியில்லையோ என்னமோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு மாதம் ஆகுது கரோனா எல்லாம் லாக்டவுனு. அப்போ எனக்கே நம்பிக்கை இல்லை, இந்த தியேட்டர்ஸ் ஓப்பன் ஆகுமா, மறுபடியும் படம் ரிலீஸ் ஆகுமா, இந்த மாதிரி எல்லாம்னு சொல்லிட்டு நான் ஓகே டூ இயர்ஸ் தள்ளி போட்டாச்சு. அதுக்கப்புறம் மறுபடி அந்த டெடிக்கேஷன் அப்படியே இருந்துருச்சு அவங்கக்கிட்ட. வா வாரம் எவ்ரி வீக் எனக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க, சார் என்ன சார் ஆயிடுச்சு, என்ன சார், என்னப்பா இப்போ இப்போ இருக்கிறது நிலமையில யாரும் படமே பண்ணுவாங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகே பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். நான் அக்னாலேஜ்மெண்ட் பண்ணேன். முதல்ல வந்து Raghunandan sir music director, Ambika Kumar poet writer, Daniel Xavier cameraman, Thiyagarajan editor, K K Sundaran art Surendran art director, அவர் மெட்ரோ மகேஷ் ஸ்டண்ட், அவர் நம்ம ஹீரோ விமல்.
Our Karunas Anna, thank you Anna. And Arul Das Anna, thank you for coming. Our our special guest இன்னைக்கு வந்தாங்க. நீங்கள் வந்து ரொம்ப, and I should say very thankful for you because you spend your time to come over here. So உங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி டைம் சாட்டர்டேனால் கூட எங்கள் ஈவெண்ட் சொன்ன உடனே நீங்கள் மறக்காத நான் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்தீங்கல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கெஸ்ட் வந்து Thenappan producer, S R Prabhakaran director, Suresh Mari director, Dinakaran director, அவர் ரொம்ப ரோபோ சங்கரன் ஆக்டர், ஸ்னேகன் லிரிக்ஸ், அவர் கோகுலன் கிருஷ்ணன் டிஃபெண்டர் பிரதர்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். Senthil Nathan director. Thank you very much for all of you coming over here for to bless our movie.